الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وعمل صالحا وقال إنني من المسلمين. صدق الله العظيم. وقال النبي عليه الصلاة والسلام: من خاف أدلج ومن أدلج بلغ المنزل. ألا إن سلعة الله غالية، ألا إن سلعة الله الجنة. الترمذي أو كما قال صلى الله عليه وسلم.
அன்பானவர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எங்களுக்கு பல நிஅமத்துகளை தந்திருக்கிறார். ஆகப்பெரிய நிஅமத் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எங்களுக்கு கலிமாவுடைய பாக்கியத்தை தந்திருக்கிறார். முஸ்லிமான தாயுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எங்களை பிறக்க வைத்திருக்கிறார். நாம் பிறந்த நேரத்தில் எங்களுடைய காதுகளில் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹுடைய மகத்துவங்கள், அல்லாஹ் ஒருவன் என்ற விடயங்கள் எடுத்து கூறப்பட்டன. அன்பானவர்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஒருவராக ஆக்கியிருக்கிறார். நபிமார்கள் ஆசைப்பட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஒருவராக வர வேண்டும் என்று. அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறுகிறான், ஏ மூசா, நாம் நபியையும் தேர்ந்தெடுத்து விட்டோம், அந்த நபியுடைய உம்மத்தையும் தேர்ந்தெடுத்து விட்டோம். அவர்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனில் குன்தும் கைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ், மக்களுடைய நலனுக்காக வெளியாக்கப்பட்ட சமுதாயத்தினர்களில் நீங்கள் தான் சிறந்த சமுதாயத்தினர்கள். ஏனென்றால் நீங்கள் நன்மையை ஏவுகின்றீர்கள், தீயவற்றை தடுக்கின்றீர்கள், இன்னும் ஈமான் கொண்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனில் கூறுகிறான். அன்பானவர்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா எண்ணில் அடங்காத பல நிஅமத்துகளை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். வஇன் தஉத்து அல்லாஹி லா துஹ்ஸூஹா. நீங்கள் நான் தந்த நிஅமத்துகளை, அருட்பாக்கியங்களை ஒன்றொன்றாக எண்ண ஆரம்பித்து விடுவீர்களானால் அதனை மட்டிட முடியாது, எண்ணி முடிக்க முடியாது என்பதாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இப்படியான நிஅமத்துகளை எங்களுக்கு தந்திருக்கிறான். அதற்கு நாம் அல்லாஹுக்கு நன்றியுடையவர்களாக ஆக வேண்டும். லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னகும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறும்போது, நான் தந்த நிஅமத்துகளுக்கு நீங்கள் நன்றி செலுத்துவீர்களானால் அந்த நிஅமத்துகளில் நான் அதிகத்தை உண்டு பண்ணுவேன் என்பதாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆனில் கூறுகிறான். அன்பானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தந்த நிஅமத்துகளுக்கு நாம் மிகவும் நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். அதில் ஆக முக்கியமாக இந்த கலிமாவுடைய பாக்கியத்தை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கிறான். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்களில் ஒருவராக அல்லாஹ் எங்களை ஆக்கியிருக்கிறான். இதற்காக நாம் அல்லாஹுக்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பார்த்து சிறந்த உம்மத் என்று கூறுகிறான் என்றால் நாம் எங்களுடைய சிறப்புகளை யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு பெரிய சிறப்பை எங்களுக்கு தந்திருக்கிறான். எப்படி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பெரியவனாக இருக்கின்றானோ அதே போன்று அல்லாஹுடைய திக்ரும் அல்லாஹுடைய ஞாபகமும் பெரியதாக இருக்கிறது. அன்பானவர்களே, ஒரு சுபஹான் அல்லாஹுடைய பெருமதி, ஒரு அல்ஹம்துலில்லாஹுடைய பெருமதி எவ்வளவு பெருமதியாக இருக்கிறது. நாளை மறுமை நாளில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அமல்களுடைய தராசை நிறுவுவான். அந்த அமல்களுடைய தராசில் அமல்களை நிற்கக்கூடிய அந்த தராசியில் அன்பானவர்களே, அல்லாஹுடைய திக்ர் மிகவும் கனமானதாக இருக்கும். அதனால்தான் அருமை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கலிமத்தான் ஹபீபத்தான் இலா ரஹ்மான் ஹஃபீஃபத்தான் அலல் லிசான் ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم. இரண்டு கலிமாக்கள் அவைகள் மொழிவதற்கு நாவுக்கு மிகவும் லேசானதாக இருக்கிறது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கிறது. நாளை மறுமை நாளையில் அமல்களை நிற்கக்கூடிய தராசியில் மிக கனமானதாக இருக்கிறது. அதுதான் சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதீம், சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதீம்.